ராமேசுவரம் மீனவர் நடுக்கடலில் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது மாரடைப்பு ஏற்பட்டு மீனவர் உயிரிழப்பு. தமிழ்நாடு அரசு உரிய இழப்பீடு வழங்கிட வேண்டுமென குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரத்தில் இருந்து நேற்று நானூறுக்கும் மேற்பட்ட விசைப்படகுகளில் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன் வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்கச் சென்றனர். இந்த நிலையில் கச்சத்தீவு அருகே அன்ரின் லியோன் என்பவரது விசைப்படகில் ஆரோக்கிய தேசிகம், தனபால், பிரபு, கண்ணன், செல்வராஜ், செல்வம், சிமியோன், இஸ்ரேல் ஆகிய எட்டு மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் பொழுது திடீரென்று மீனவர் செல்வராஜ் படகில் மயங்கி விழுந்துள்ளார். சக மீனவர்கள் மருத்துவ சிகிச்சைக்காக ராமேசுவரம் அரசு மருத்துவமனைக்கு அதிகாலை கொண்டு வந்தனர். மருத்துவர்கள் பரிசோதனை செய்தபோது அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து கடலோர பாதுகாப்பு குழும போலீசார் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மீன்பிடிக்கும் போது உயிரிழந்த மீனவர் செல்வராஜ் குடும்பத்திற்கு அரசு இழப்பீடு வழங்கிட வேண்டுமென குடும்பத்தினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.